மாமியாரே, உங்களை தான் சொல்றேன். இன்னும் ஒரு சில மாமியார்கள் கொடுமை பண்ற மாமியார், கொடுமை பண்ற நாத்தனா இருக்கதான் செய்றீங்க. நான் சொல்றது வந்து நல்லா பாத்துக்கிற மாமியார்மார்கள் நான் சொல்லவே இல்லை. நல்லா அடுத்த வீட்டுல இருந்து வர பிள்ளைய பெத்த புள்ள மாதிரி தான் புள்ள மாதிரி பாத்துக்கிறீங்க பாத்தியா, அந்த மாமியார்களுக்கெல்லாம் இந்த பதிவு கிடையாது. கொடுமை பண்ணி டார்ச்சர் பண்ணி மென்டல் டார்ச்சர் கொடுக்குறீங்கல்ல மருமகளுக்கு மென்டல் டார்ச்சர் கொடுக்குறீங்கல்ல. ஆனா நான் ஒண்ணு கேட்கறேன், நாலே நாலு கேள்வி மட்டும் கரெக்டா கேட்கறேன். நீங்க எடுத்தோடனே வந்து வானத்துல இருந்து பொத்துன்னு வந்து மாமியாரா குதிக்கல. ஒரு அப்பா அம்மாவுக்கு நீங்க பிள்ளையா பிறந்து நல்லா வளர்ந்து ஒருத்தர் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணிட்டு போய் நீங்க மருமகளா போய் தான் ஒரு பையனை பெற்று தான் நீங்க மாமியார் ஸ்தானத்துக்கு போறீங்க. வானத்துல இருந்து டபக்கு டபக்கடின்னு குதிச்சோன்னே வந்து நீங்க வந்து மாமியாரா போயிருக்க வாய்ப்பு இல்லை. யாருமே போக முடியாது. உலகம் அறிஞ்ச உண்மை, ஊரறிஞ்ச உண்மை, சரிங்களா? அது என்னங்க, நீங்க மாமியார் ஸ்தானத்துக்கு போனோடனே வந்து உங்களுக்கு அந்த தலையில கிரீடம் வச்சிருவாங்களா? தலையில கிரீடம் வைப்பாங்களா? ராணி போஸ்டிங் கொடுத்துருவாங்களா? வந்த மருமகளை இப்படி டார்ச்சர் பண்ணி மென்டல் டார்ச்சர் பண்ணி கொடுமை பண்ணி பேசி பேசியே மென்டல் டார்ச்சர் கொடுக்குறீங்களே, ஏன் அப்படி சொல்லுங்க? 100க்கு 90% மாமியார்கள் வந்து அடுத்த வீட்டுல இருந்து வர பிள்ளைகள் வந்து இப்பத்த சொல்றேன் நான், இப்ப நம்ம பெத்த பிள்ளைங்க மாதிரி பாத்துக்கிற மாமியார் இந்த உலகத்துல இருக்கத்தான் செய்யறாங்க. ஆனா ஒரு 10% மாமியார் மட்டும் மாமியாரும் நாத்தனாரும் சேர்ந்து அந்த வீட்டுல அந்த பிள்ளைய வாழவே விட மாட்டேங்கிறீங்க. உங்க பையன்கிட்ட மிஸ்டேக் இருக்கான்னு ஃபர்ஸ்ட் உங்க பையனையும் அந்த உங்க மருமகளையும் கூட்டிட்டு போய் ஒட்டுக்கா கூட்டிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல், 4 ஹாஸ்பிட்டல் பாருங்க. அது விட்டு போட்டு மருமக மேலதான் குறை இருக்குன்னு சொல்லி மருமகளை பேசி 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 மென்டல் டார்ச்சர் கொடுக்காதீங்க. ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் உங்க கூட பொழைக்கவே முடியாதுங்கிற முடிவுக்கு வந்து தன்னோட அம்மா வீட்டுக்கே போயிடுறா. அதுதான் உங்களுக்கு வேணுமா? அதுதான் உங்களுக்கு வேணுமா? ஏன் இப்படி இருக்கிறீங்க? எதனால இப்படி இருக்கீங்க? இன்னும் திருந்துங்க. நீங்க ஒண்ணும், நான் தான் சொல்றேன் திருப்பி திருப்பி, நீங்க வானத்துல இருந்து குதிக்கும் போதே நீங்க ஒன்னும் வானத்துல இருந்து குதிச்சு வந்துடல. உங்க அம்மா வயித்துல இருந்து தான் வந்திருப்பீங்க. ஒரு பிள்ளையா பிறந்து வளர்ந்து இன்னொருத்தர் வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி நீங்க மருமகளா போய் தான் மாமியா ஒரு பையனை பத்தி நீங்க மாமியா இருக்கீங்க. எடுத்துணி வந்து நீங்க மாமியார் ஆகல. அதனால நீங்க எப்படி அடுத்த வீட்டுக்கு மாமியார மருமகளா போகல பவ்யமா பாசமா அங்க இருக்கிற மாமியார் மாமனார் உங்ககிட்ட பாசமா பழகும்னு நினைச்சீங்களா, அதே மாதிரி உங்க மருமகளையும் உன்னோட சொந்த மகளா பாருங்க. மகளா பாக்காட்டி ஒரு மனுஷியா பாருங்க. மென்டல் டார்ச்சர் கொடுக்காதீங்க. ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் செக் பண்ணி பாருங்க. இப்ப அந்த குழந்தை இப்ப அந்த மண்ணில், அந்த குழந்தைங்கிற அந்த பொண்ணு இப்போ பூமியிலே இல்லை. இந்த மாமியார் கொடுத்த டென்ஷன்னால ஒரு பேப்பரை படிச்சேன். படிச்சுட்டு அப்படியே எனக்கு வயிறெல்லாம் கலங்கிடுச்சு. இன்னமும் அந்த 80s காலத்துல, 60 காலத்துல, 70 காலத்துலயே இருக்காதீங்க. காலம் மாற மாற நீங்களும் மாறுங்க. எவ்வளவோ கண்டுபிடிப்பெல்லாம் வந்துருச்சு. அதே மாதிரி பேசிட்டு இருக்காதீங்க, அதே மாதிரி இருக்காதீங்க. பழைய பஞ்சாங்கமாவே இருக்காதீங்க. பழைய பஞ்சாங்கம் எதுக்கு நம்ம வீடு கட்டும் போது கல்யாணத்துக்கு அந்த மாதிரி நல்லது கெட்டதுக்கெல்லாம் யோசிங்க. மருமகளை வந்த மருமகளை வந்து பஞ்சாங்கத்தை வச்சு டார்ச்சர் பண்ணாதீங்க. புரிஞ்சுக்குங்க. நானும் ஒரு மாமியார் தான். ஆனா எனக்கு வந்த மருமகளை என்னோட பெத்த பிள்ளைய நான் பாக்குறேன்.
சரிங்களா? என்னோட பெத்த பிள்ளைய நான் பாக்குறேன். எனக்கு ஒரு பையன் தான். அந்த பிள்ளைய என்னோட பெத்த, நான் வயிற்றுல பெத்த பிள்ளைய நான் பாக்குறேன். என் பையனும் இருக்குன்னா என் மருமகன் ஒண்ணு தான். என் மருமகன் கூட சொல்ல மாட்டேன், எனக்கு மகன் தான் நான் சொல்லுவேன். அப்படி நான் பாக்குறேன். நீங்க என்ன மாதிரி பாக்காட்டி பரவாயில்ல, என்ன மாதிரி நீங்க பாக்காட்டி பரவாயில்ல, அவளை ஒரு மனுஷியா சக மனுஷியா நடத்துங்க. குழந்தை இல்லைன்னா என்னன்னு ரெண்டு பேர்த்தையும் கூட்டு போய் செக் பண்ணி பாருங்க. உங்க மகன்கிட்ட குறைய வச்சுக்கிட்டு மருமகளை பேசாதீங்க. ரெண்டு பேர்த்துக்கு என்ன சத்துமான குறைவு, என்ன சாப்பிட்டா வந்து எவ்வளவோ டெக்னாலஜி எவ்வளவோ இதெல்லாம் வளர்ந்துருச்சு, அறிவியல் பூர்வமா விஞ்ஞான பூர்வமா வளர்ந்துருச்சு. கண்டிப்பா எல்லாத்துக்குமே எல்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு மென்டல் டார்ச்சர் பண்ணி பூமியிலே மண்ணிலே இருக்கிற அளவுக்கு பண்ணி பேசாதீங்க. தயவு செஞ்சு கையெடுத்து வேண்டி விரும்பி கேட்கிறேன். நானும் பொண்ணு, நீயும் பொண்ணு. மாமியாரானா தலையில நமக்கு ஒன்றும் பதவி கொடுக்கல, புரிஞ்சுக்குங்க. நீங்களும் மருமகளா போய் தான் மாமியாரா வந்தீங்க, அதை மனசுல வச்சுக்கோங்க. தயவு செஞ்சு சொல்ற, டார்ச்சர் பண்ற மாமியாரே டார்ச்சர் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பாக்குறவங்க மாமியாரா இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க.